சிவாய நம. கைலைய அறக்கட்டளையின் வட்டெழுத்து பயிற்சியில் இணைந்துள்ள அனைத்து மாணவர்களுக்கும் அடியேனுடைய மனம் மெய் மொழிகளாலான திருவடி வணக்கங்கள். இதுவரை நாம் இம் என்ற மெய்யெழுத்துடைய உயிர்மெய் எழுத்து வரிசையை பார்த்திருக்கிறோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கின்ற எழுத்து இ. இந்த ஈயோட உயிர்மெய் எழுத்துக்களை நம்ம பார்க்க போகிறோம். இ அப்படிங்கிறோட பேசிக் வடிவம் இதுதான். இ அப்படிங்கிற எழுத்து. இதோடைய உயிர்மெய் எழுத்து வரிசையை நம்ம இப்போ சிந்திப்போம். இ உயிர்மெய் எழுத்துக்கள் யா, யா, இ, ஈ, யு, யு, ஏ, ஏ, யை, யோ, யோ. இதுதான் மொத்த உயிர்மெய் எழுத்தான யாவோட வரிசை. இ அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து இ. இதில் புள்ளி எடுத்துட்டா யா, யா, இ. மற்ற எழுத்துக்களை மாதிரி தான் இ, யு, யு, ஏ, யூ மட்டும் இந்த மாதிரி எழுதிக்கிங்க, மாற்றி எழுதிக்கிங்க. ஏ, ஏ, ஐ அப்படிங்கும்போது எழுத மொத்த பாருங்கள். அடியேன் எப்படி எழுதணும் அந்த மாதிரி நீங்கள் எழுதி பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. முதல்ல ஐக்கு உண்டான பிறை வடிவம், அப்புறம் யா. யோ அப்படிங்கிறது யோ நெடில் வந்து ஈ நெடிலுக்கு போகிற மாதிரி இப்படி போகும். இது வந்து நம்ம பயிற்சிக்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய யா வரிசையுடைய உயிர்மெய் எழுத்துக்கள் இப்படி தான் இருக்குது. இதுதான் பயிற்சிக்கு நம்ம வட்டெழுத்து பயிற்சியில் எடுத்துக்க போகிறோம். இதை வந்து ஒரு 5 நிமிடம் நீங்கள் எடுத்து இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இதுக்கப்புறம் இந்த எழுத்துக்களில் என்னென்ன பாடபேதங்கள் எப்படி எப்படி இருக்குது, அதாவது பாடபேதம் மீன்ஸ் எப்படி எப்படி எழுதியிருக்காங்க, எழுத்தோட மாற்று வடிவங்கள் எப்படி எப்படி நமக்கு கிடைச்சிருக்கு இந்த எழுத்துக்களை அப்படிங்கிறத சிந்திப்போம். இது ஒரு 2 நிமிஷம் எழுதிக்கிங்க எல்லாரும்.
இ, இ புள்ளி வச்சா புள்ளி வைக்காத யா, கோடு போட்டு யா, இ, ஈ, யு, யு, ஏ, ஏ, ஐ, யோ, யோ. இதுதான் உயிர்மெய் எழுத்துக்கள். எல்லா எழுத்துக்களையும் எழுதியிருப்பீங்க. இப்போ இதில் வரக்கூடிய முக்கியமான சின்ன சின்ன சேஞ்சஸ் எந்தெந்த எழுத்துக்களை நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னா, இந்த மூணு எழுத்துக்கள் அதிகமாக மற்ற எழுத்துக்களை காட்டிலும் சேஞ்சஸ் நம்மளுக்கு தெரியுது. அப்புறம் இது நார்மலாகவே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க யோவோட சேஞ்சஸ், இந்த பிறை குறியீடு. இந்த ஐயில் 2-3 பாடம் டிஃப்ரென்ஸ் தெரியுது. இந்த எழுத்துல எப்படி எழுதுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முன்னாடி இருக்கிற எழுத்துக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு. இப்போ இப்படி இருக்கு இல்லைங்களா, இதே ஒரு சில இடங்கள்ல நெடில் நல்லாவும் காமிக்கிறாங்க. அதாவது ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் கோடு போட்டு பெருசாகவும் காமிச்சிருக்கிறாங்க. இ அப்படிங்கிறது இப்படி இருக்கிறத ஒரு சில இடங்கள்ல இவ்வளோதான் இருக்குது. இந்த பிறைச்சந்திரன் அமைப்பு கம்மியாக தான் கிடைக்குது, ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கிறதில்ல. இப்படி இருக்கிற ஈயை ஒரு சில எழுத்தால் இப்படி சுழிச்சு மற்ற எழுத்துக்களை மாதிரியும் காமிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் நம்ம இதில் எழுந்து தெரிஞ்சுக்கிறது, யா வந்து சின்னதாக குறியீடு போட்டிருக்கும் இருக்கலாம், இல்லை பெருசாகவும் எழுத்திருக்கலாம். இ அப்படிங்கிறது இந்த பிறை சின்னதாகவும் கிடைக்கும், முழு பிறையோடையும் கிடைக்கிறது. இ அப்படிங்கிற நெடில் மட்டும் பார்த்தீங்கன்னா சுழியோட அமைப்புலையும் கிடைக்குது, இந்த மாதிரி கோடுலையும் கிடைக்குது. இதுலேருந்து என்ன தெரியும்னா யோக்கு வந்து ஒரே ஃபார்மேட் தான். நெடில குறிக்கக்கூடிய யோ இப்படி தான் கிடைக்குது. இந்த இடத்துல பாதியோட நிறுத்தி இப்படி கிடைக்கல நம்மளுக்கு. அதனால் யோவோட ஃபார்மேட் பேசிக்காக அப்படி தான் இருக்குது. அதாவது இப்படி தான் கிடைக்குது யோ நெடில். அதனால் ஈக்கு வந்து நம்ம பயிற்சிக்காக எடுத்திருக்கிறது ஒரே ஃபார்மேட்டாக எல்லாம் இருக்கட்டும் அப்படிங்கிறங்காட்டி நம்ம வந்து சுழி போடாமல் இந்த மாதிரி எடுத்திருக்கிறோம். இதுதான் யாழை இது வரைக்கும் இருக்கிறது. அப்புறம் இந்த ஐ அப்படிங்கிற எழுத்து மட்டும் எப்படி வருதுங்கிறத பார்ப்போம்.
இந்த ஐ அப்படிங்கிற எழுத்து மூணு விதமாக நமக்கு கிடைக்கிறது பேசிக்காவே. மை பார்த்தோம், இப்படி வந்து இப்படி வந்து இப்படி மை இருக்கும். இதே யா பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது சின்னதாக இந்த ரெண்டு அமைப்பு வருது. இதுக்கப்புறம் இந்த சுழி இப்படி வருது இல்லைங்களா, இந்த சுழியை இப்படி போட்டுறாங்க. இதோட அட்டாச்மெண்ட்டாகவும் தெரியுது. ஒரு சில இடங்கள்ல இப்படி போட்டு இதை நீட்டி கொஞ்சம் அப்படி இப்படி போய் இப்படி காமிக்கிறாங்க. இந்த கொஞ்சம் எக்ஸ்பென்ஷன் தெரியுது. இன்னொரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா இது இப்படி போட்டு இங்கே இப்படி இழுக்கிறாங்க. ஸோ இந்த எய் அப்படிங்கிற எழுத்து இந்த மாதிரி மூணு இடங்கள்ல டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இந்த குறியிற இடம்தான் மாறுபடுது. இந்த இடம் வந்து ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பெற்ற இடங்கள்லையும் தென்படுது. அதனால் இதையும் நீங்கள் கருத்தில் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு சில சேஞ்சஸ் வந்து நம்மளுக்கு இந்த யை அப்படிங்கிற இடத்துல கிடைக்கிறது. இதுதான் யா வரிசையில் இருக்கிற சின்ன சின்ன எழுத்து அமைவுகள்லையும் எழுத்துலேயும் இருக்கிற வேறுபாடு. இதுவரை இ என்கின்ற மெய்யெழுத்துடைய உயிர்மெய் எழுத்துக்களை பார்த்தோம். நீ அடுத்த வீடியோவில் ரா அப்படிங்கிற எழுத்து உயிர்மெய்யான இர், மெய்யெழுதான இர் என்ற எழுத்திலிருந்து வரக்கூடிய உயிர்மெய்யான ரா வரிசையை அடுத்த வீடியோவில் சிந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.